ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் மகேஷ். இந்த வீடியோவில் நாம் கோவில்களின் தலைநகராக விளங்கும் கும்பகோணம் அருள்மிகு ஸ்ரீ மங்களாம்பிகை சமேத ஸ்ரீ ஆதி கும்பேஸ்வரர் கோவிலின் மகா கும்பாபிஷேகமானது வருகின்ற டிசம்பர் மாதம் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை அதி விமரிசையாக நடைபெற உள்ளது. அனைவரும் வாரீர், ஆதி கும்பேஸ்வரரின் அருளை பெறுவீர் என்று அன்போடு அழைக்கின்றோம். அதோடு இந்த ஆலயத்தின் சிறப்புகளையும் அதன் வரலாற்றினையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த கோவில் சுமார் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சோழ மன்னர்களால் கட்டப்பட்டு பின்பு நாயக்க மன்னர்களால் பராமரிக்கப்பட்டு வந்துள்ளது. இதன் பழமையானது சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் தொன்மையானதாக கூறுகிறது தல வரலாறு. இவ்வூரின் புராண கால பெயர் திருக்குடமூக்கு என்ற பெயர் மருவி திருக்குடந்தை என்றும் பின் கும்பகோணம் என்றும் தற்பொழுது அழைக்கப்படுகிறது. திருநாவுக்கரசர் மற்றும் திருஞான சம்பந்தர் ஆகிய இருவரால் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை ஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் இருபத்தி ஆறாவது தலமாக விளங்குகிறது. அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இந்த கோவில் விஷ்ணு சக்தி பீடம் மற்றும் மந்திரினி சக்தி பீடமாகும். இந்த கோவிலில் சிவன் தனது மந்திர சக்தியை சரிபாதியாக அம்பாளுக்கு வழங்கினார் என பண்டைய தல வரலாறு கூறுகிறது. இங்குள்ள மூலவர் சுயம்பு லிங்கமாக அருள் புரிகின்றார். லிங்கம் கீழே பருத்தவாறும் மேலே செல்ல செல்ல ஊசி வடிவிலும் காணப்படுகிறது. இங்கு கல்லினால் உருவாக்கப்பட்ட நாதஸ்வரம் உள்ளது.
இந்த கோவிலின் மூலவர் பெயரானது கும்பேஸ்வரர், குழகர், அமுதேஸ்வரர் என்றும் அம்பாள் மங்களாம்பிகை என்றும் அழைக்கப்படுகிறது. தல விருட்சமாக வன்னி மரமும் தீர்த்தமாக மகாமகம் காவேரி தீர்த்தமும் உள்ளது. இந்த ஆலயத்தின் திருவிழாவாக மாசி மகம். மாசி மக தினத்தன்று மகாமக குளத்தில் தீர்த்தவாரி நடைபெறுகிறது. பங்குனி மாதத்தில் தெப்பத் திருவிழாவும், சித்திரையில் சப்தஸ்தான விழாவும், வைகாசியில் திருக்கல்யாணம், ஆனி மாதத்தில் திருமஞ்சனம், ஆடியில் ஆடிப்பூரம் மற்றும் பதினெட்டாம் பெருக்கு, பங்குனி திருவிழா ஆகியவை வெகு விமரிசையாகவும் சிறப்பாகவும் நடைபெற்று வருகிறது. இங்கு பிரார்த்தனையாக தொழில் வளம் பெறவும், கல்வியில் சிறந்து விளங்கவும், குழந்தை பாக்கியம் பெற வேண்டுதல் உள்ளவர்கள் மங்களாம்பிகை அம்மனுக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை செம்பருத்தி பூ அலங்கரித்து அர்ச்சனை செய்வதன் மூலம் பிரார்த்தனை நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. ஆலயத்தின் அமைவிடம் தஞ்சாவூரிலிருந்து கிழக்கு திசையில் சுமார் நாற்பது கிலோமீட்டரில் கும்பகோணத்தின் மைய பகுதியில் இந்த ஆலயமானது அமைந்துள்ளது.
சாமி அதை புக் பண்ணிட்டீங்களா? நான் தெளிவாக சொல்லிட்டேன். அப்புறம் நீ பண்ணிட்டா நம்மளுக்கு பண்ண முடியாது. பண்ண முடியல. நம்ம நம்மளுக்கு பண்ணுறது யாருக்கும் நம்ம அலைன்ஸ் எப்படி ஒரு இடம் ஒரு நான்
<laughs>